இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா மட்டனும் சிக்கனும் பண்ண போகிறோம் biriyani.
என்ன சாங் ஏதோ மட்டனும் சிக்கனும் பிரியாணின்றாங்க, என்னது?
ஆமாங்கண்ணா, இப்போ மட்டனும் சிக்கனும் போட்டு biriyani பண்ண போகிறேண்ணா.
இது மட்டனம், இது சிக்கனம்.
ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கல்பாசி, பிரெஞ்சு இலை, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி, பூண்டு, தயிர், தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, எலுமிச்சம்பழம்.
பச்சை மிளகாய், கோழி சிக்கனமா?
ஆமாண்ணா.
கோழி சிக்கனம்.
அதான் மஞ்சள் தூள் போட்டிருக்கடா.
இருந்தாலும் நாம கொஞ்சம் போடணும். சரியா போட்டுடலன்னா
ஓகே போடுங்க.
எண்ணெயில் போடுற மாரி போடுறா, வாரி போடுறா, படுத்துறா நீ.
அதான்
தண்ணி தெரியுது, தெரியும்.
மிதக்குது. பாஸ்மதி ரைஸ்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றுறாரு, நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன்.
நல்லெண்ணெய், கடல் எண்ணெய்ண்ணா.
ம் இல்லை நல்லெண்ணெய்
மாஸ்டர் ரெண்டையும் சேர்த்து ஊத்துறீங்களா? தலைவலிக்காதா?
இன்னைக்கு எல்லாமே மிக்சிங் தான்டா.
வலிச்சதுன்னா அதுக்கு வேறு ஒன்று இருக்குது.
போடு போடு.
வெங்காயம் போடுறோம். அடிக்குதா? மண்டி வெங்காயம் வதங்கிச்சு.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க போல இருக்க.
ஃப்ரெஷ்ஷாவா? இருக்கட்டும் இருக்கட்டும், ஆணுக்கு ஒரு காலம் வந்தால்
கூலிக்கு வர விட்டுறியா?
ம்
காலம் வந்துச்சு இன்னைக்கு.
போட்டு வதக்கு.
இனிமேல் காலண்டர்லாம் வராது. காலம் வரத்துக்கு
வரட்டு வரட்டு வரட்டு. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், தக்காளி போடுற மண்ணு
தக்காளி.
தக்காளி வெட்டி வச்சுதா
இல்லை நறுக்கி வச்சு நல்லா கிண்டு. எலுமிச்சை சாறு. இது மழை துளி விழுற மாதிரி விழுதா?
ம்
வடிகட்டலன்னா அந்த வேற ஓடிடும்.
மாஸ்டர்? தயிர் ஊற்றுங்க.
என்ன மாஸ்டர் ஒன்று திட்டுறான் அவன்? சரி சரி.
தயிர் மாஸ்டரோட ஃபேவரட்டு தயிர் தான்.
ம் அப்படிங்கடா, பிரியாணினால தயிர் தாண்டா போடணும்.
தயிர் போட்டால் பரவாயில்ல, வேற ஏதாவது போட்டுற போறாரு.
மல்லித்தலை, கொத்தமல்லி கொத்தமல்லி காரு, புதினா.
புதினாவா?
ம் புதினா,
காசு போட்டுதான் போ, காசு போடாதான்.
பச்சை மிளகாய் போட்டுடலாமா?
ம் போடலாம். கல் உப்பு.
கல்
சத்தம் போடாது.
மட்டன் பண்ண சார்.
ஆ மட்டன் மட்டனம் போட்டுடலாண்ணா.
ஓகேடா.
மண்ணு போட்டுருவாங்க.
இப்போ ரெண்டையும் ஒன்றா போட்டோம்னா mutton வேக லேட் ஆகும், சிக்கன் எல்லாமே தனித்தனியாக பிஞ்சு வந்துடும்ண்ணா. அதனால இது ஒரு முக்கால் வேக்காடு வே வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கன் சேர்க்க போகிறோம்ண்ணா.
சிக்கனுக்கு தேவையான தண்ணினா, சிக்கனுக்கு தேவையான தண்ணினா.
மட்டனும் சிக்கனும்.
அரே பையா பானி இதர் உதர்.
பானி இதர் உதராண்டா இஞ்சிண்ணா.
போடுங்க.
தண்ணி அளவா யூஸ் பண்ணுறேன்.
கறி வந்துருச்சுன்னா இந்த மாதிரி வரும். ஏன்னா mutton வந்து எவ்வளோ வெந்தாலும் உடஞ்சி போகாதுண்ணா. அதனால இது இந்த மாதிரி ஃபுல் வேக்காடு வேக வச்சுட்டு இப்போ வந்து நம்ம சிக்கன் சேர்க்க போகிறோம்.
சிக்கன் போடுறீங்களா?
ஆமாண்ணா.
கோழி
சிக்கனம்
சிக்கனம் போடுறீங்க.
சிக்கன்
சிக்கன் வந்து சும்மா ஒரு அரை வேக்காடு வேக வச்சாலே போதும்ண்ணா. ஏன்னா சிக்கன் ரொம்ப வெந்துருச்சுன்னா இப்போ நம்ம அரிசி போட்டு திரும்ப அதில் ஒரு இருபது நிமிஷம் தம் வைப்போம். அப்போ எல்லாமே எலும்பு தனியாக கறி தனி தனியாக வந்துடும்.
ஓகே.
அதனால் சிக்கன் வந்து அரை வேக்காடில் வந்து நம்ம அரிசி கொட்ட போகிறோம்ண்ணா. அந்த கலர் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்.
இப்படி வந்துருச்சுன்னா அரை வேக்காடு வந்துருச்சுன்னு அர்த்தம்.
அரிசி கொட்ட போகிறாங்கண்ணா.
அரிசி கிண்டுறதுக்கு அந்த கரண்டியோட
அரிசி கிண்டுறதுக்கு அந்த கரண்டி இல்லை, அரிசி கொட்ட போகிறோங்க. அரிசி கிண்டுறதுக்கு இருக்குது கரண்டி.
அதுதான் கட்டி நிதானமாக வாங்கிடணும். பெருமா கட்ட வேஸ்ட் தானே.
இன்னும் அரை மணி நேரத்தில் மட்டனும் சிக்கனும் biriyani ரெடி ஆயிடணும்.
ம்.
அரை மணி நேரம்.
அப்புறம் என்ன
அவர் பிஎம்டபிள்யூ காரில் வந்து இறக்குறாரு.
ரெடி பாண்டி,
கம் போட போறேன்.
ம், போட்டு.
முடியலாமா?
இருபது நிமிஷம்.
இருபது நிமிஷம்,
ம்
ம் அதுக்குள்ளே பிரியாணி
அரை மணி நேரத்துக்கு பத்து நிமிஷம் கம்மியா.
அதுக்குள்ளே நீ வந்து காசு போடணும் போட்டு.
நல்லா சாமி வேண்டிட்டு போடுங்க. ரெண்டு மாசமா வெளி பக்கத்தில் குண்டான கழுவாத சென்றாயம் வந்து தான் கழுவுன்னு சொல்லிட்டு குண்டான கழுவு வச்சிருக்காரு மாஸ்டர்.
ஓப்பன் பண்ணலாமாண்ணா?
கண்டிப்பாக.
அப்படியே வச்சா சூப்பராக இருக்குது.
ஓகே, நீ நல்லா காஞ்சிட்டு போல இருக்க.
ஆ தூக்கி தண்ணியில் போட்டு இந்த அனல்ல காய்ச்சிட்டேன் நான். சிக்கனும் மட்டனும் கலந்த biriyani.
biriyani கடை
ம்
ம்.
மட்டனும் சிக்கனும் வெட்டணும்.
என்ன சாங்க லெக் பீஸ் mutton தயிர் ஏ தனியாக எடுத்து வச்சுட்டு போல இருக்க.
ஆ அதில் மட்டனில் கூட லெக் பீஸ் கேட்டேண்ணா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ம் சரிண்ணா எடுத்து வச்சுக்கிட்டியா?
ஆ ம் ஓகே.
தயிர் பச்சடி கேரட்லாம் போட்டிருக்குல.
செம்மையாக இருக்குது. கேரட்டு, வெள்ளரிக்காய், வெங்காயம் மூணு. ஆ
ஏன்னா சிக்கனும் மட்டனும் ம்
சூப்பராக இருக்குது பாண்டி. ம் ரெண்டுமே வித்தியாசம் தெரியல, ஈவனாக தான் இருக்குது.
இந்த அளவுக்கு சாஃப்டாக இது வந்துருச்சுங்களா?
ஆமாம், சூப்பராக வந்துருக்கு.
இந்த மாதிரி தான் ரெண்டுமே ஒரே ஈக்குவலாக வெந்திருக்கணும். இந்த மாதிரி போட்டால் தான்.
சூப்பர் சூப்பர் சாமி.
ஆனால் ரெண்டையும் தெரியாமல் ஒன்றா போட்டாங்கன்னா சிக்கன் வந்து எல்லாமே உடஞ்சிருக்கும்.
என்ன அமைதியாக ஒன்று சாப்பிடுது?
இது வந்து ஆடு, சரியா?
ம்
நல்லா இல்லை கோழி
இது ஒரு லெவலாக இருக்குது. இது வந்து நாட்டுக்கோழி, இதுவும் லெவலாக தான் இருக்குது.
mutton சிக்கன் போட்டது எப்படின்னா இருக்குது?
mutton சிக்கனு சூப்பராக இருக்குது.
ம்.
ம்.
நான் கூட அப்படி இப்படி இருக்குன்னு நினச்சேன், லெவலாக இருக்குது.
KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.